வணக்கம் தமிழ் உறவுகளே, இன்னைக்கு உங்களுக்காக ரொம்ப சூப்பரான ஒரு சர்வைவல் த்ரில்லர் மூவி தான் கொண்டு வந்திருக்கேன். படம் ஸ்டார்டிங்ல இருந்து எண்டு வர ஒரே லொகேஷன்ல தான் நடக்கும். ஆனா விறுவிறுப்புக்கு பஞ்சமே இருக்காது. படத்தோட ஒன்லைனர் என்னன்னா, சும்மா தானே இருக்கும், ஊர் சுத்த போலாம்னு கிளம்புனா ஒரு டீம் ஒரு சைக்கோ ஸ்னைப்பர்கிட்ட மாட்டிக்கிட்டு படுற அவஸ்தை தான் படத்தோட ஒன்லைனரு. ரெண்டாயிரத்தி பதினேழுல வெளியான டவுன் ரேஞ்சுன்ற வித்தியாசமான கதைக்களம் கொண்ட ஒரு சைக்கோ மூவியை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்த படத்துல சைக்கோ என்ன பண்றான், அவன்கிட்ட மாட்டினவங்கன்னா தப்பிச்சாங்களா இல்லையான்னு கேமராவை சுழல விட்டு நம்மளை சுத்த விட்டுருப்பாங்க. படத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்திட்டு பெல் ஐக்கானையும் தட்டி விட்டு வாங்க. படத்துக்குள்ள போலாம். Welcome to D D Koothu Kottagai. படத்தை ஸ்டார்ட் பண்ணதுமே அமெரிக்கால கிரீன் கார்டு வாங்கி செட்டில் ஆன சொப்பன சுந்தரியோட காரை தான் காட்டுறாங்க. அந்த கார்ல ஸ்கூல் படிக்கும் போதே போட்ட டூர் பிளான இப்போ ஆச்சும் செயல்படுத்துவோம்னு காலேஜ் படிக்கிற ஆறு நண்பர்கள் வாடகைக்கு எடுத்துட்டு போடு ஐலசான்னு ஜாலியா கிளம்பி டூர் போயிட்டு இருக்கும்போது, என்னது டூர் போறீங்களா, போக விட மாட்டேன்டான்னு ஆளே இல்லாத காட்டுக்குள்ள பஞ்சர் ஆகிருது சொப்புவோட காரு. திடீர்னு பேக் டயர் பஞ்சர் ஆகவும் வண்டி ஒரு பக்கமா இழுத்துட்டு போகுது. காரை ஓட்டிட்டு இருந்த ஜாக்கு ஒரு வழியை சமாளிச்சு ரோட்டுக்கு ஓரமா வண்டியை நிப்பாட்டிடுறான். யாருக்கும் அவ்வளவா பெரிய காயம் இல்ல. ஆனா லிசிக்கு மட்டும் மண்டையில சின்ன டிச்சு விழுந்துருது. சகுனமே சரியில்லையப்பான்னு எல்லாரும் கார்ல இருந்து இறங்கி பாக்குறாங்க. லிசி கார்ல முட்டிக்கிறவும் மண்டையில சின்ன கொம்பு முளைச்சிருது. உடனே ப்ளூ டிஷர்ட் போட்ட எரிக்கு வேகமா ஐஸ் கட்டி எடுத்துட்டு வந்து கொடுத்து ஐஸ் வைக்க பாக்குறேன். வண்டி பஞ்சர் ஆனாலும் நாங்க ஜாலியா தாண்டா இருப்போம்னு ரோசி அவளோட செல்லுல மொத்த பேரையும் ஒன்னா சேர்த்து ஒரு செல்ஃபி எடுக்கிறா. அதுதான் கடைசி செல்பின்னு தெரியாம சரி வேலையை பார்ப்போம்னு ஜாக் டயரை சேஞ்ச் பண்ற வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறான். எரிக்கும் அவனுக்கு கூட இருந்து ஹெல்ப் பண்றான். அப்ப எடுத்த போட்டோவை சோசியல் மீடியால போஸ்ட் பண்ணலாம்னு பார்த்தா அங்கே சிக்னலே இல்ல. அப்படியே டவரை தேடி ரோசி வாக்கிங் போக சிக்னல் கிடைச்சு போஸ்ட் அப்லோட் ஆயிருது. போஸ்ட பார்த்துட்டு டூர் வராதவங்கன்னா பொசுங்கி சாகுங்கடான்னு குசி ஆயிடுறா ரோசி. அதே நேரம் ஜாக்கு டயரை மாத்த தெரியாம இருக்கவன் கருவா ஜெரி ஸ்பானரை வாங்கி டயரை கலட்ட ட்ரை பண்றான். பக்கி பைய அவனுக்கும் டயரை கலட்டவே தெரியல. அட போடான்னு ஜாக்கே ஸ்பானரை வாங்கி டயரை கலட்ட முக்கிட்டு இருக்கும்போது முக்குனது போதும் எந்திரிடான்னு எரிக்கே இப்ப ஸ்பானரை வாங்கி டயரை கலட்ட ஸ்டார்ட் பண்றான். இவங்க கூட இருந்தா நம்மள வேலை வாங்கியே கொண்டுருவாங்கன்னு பிசடிக்க போறேன்னு மரத்து பக்கம் மறைவா கிளம்பிடுறான் ஜெர்ரி. எரிக் டயரை கழட்டிட்டு இருக்கும்போது ரோசியும் ஜாக்கும் நாங்க அடுத்த மாசம் கல்யாணம் பண்ணிக்க போறோம்னு சொல்லவன் அடங்கொன்னியா இது எப்ப இருந்துடான்னு எரிக் கேட்க போன செமஸ்டர்ல இருந்துதாண்டான்னு ஜாக் விளக்கிட்டு இருக்கான். அங்க எரிக்ட்ட சொன்ன அதே மேட்ர காருக்கு இந்த பக்கம் உட்கார்ந்து இருந்த லிசிட்டையும் சாராட்டையும் வந்து ரெண்டு பேரும் லைட்டா தகவலை போட்டு வைக்கிறாங்க. இப்ப எரிக் மட்டும் அடிக்கிற வெயில்ல தனியா பஞ்சரான டயரை கழட்டிட்டு இருக்கான். ஒரு வழியா பழைய டயரை கழட்டிட்டு புது டயரை மாட்டும் போது பழைய டயரு அப்ப நான் கிளம்புறேன்னு உருள ஆரம்பிக்குது. இருங்க சார் எங்கே போறீங்கன்னு எரிக் அந்த டயரை பிடிக்க அந்த பஞ்சரான டயர்ல இருந்து துப்பாக்கி குண்டு ஒண்ணு கீழே விழுகுது.
என்னடா பஞ்சராக்குன ஆணி இத்தான் தண்டியா இருக்குன்னு எரிக் பாத்துட்டு இருக்கான். அங்க ஒருத்தனை மட்டும் தனியா டயர் கூட மல்லு கட்ட விட்டுட்டு இந்த பக்கம் கார் நிழல்ல நாலு பேரும் டாப் அடிச்சிட்டு இருக்காங்க. அப்ப பஞ்சரான டயர் மட்டும் ரோட்ல உருண்டு போறத பார்த்துட்டு ஜாக் எரிக்க திட்டிக்கிட்டே அந்த டயரை பிடிக்க ஓடுறான். ஜாக் போகவும் ஜாக்கோட வருங்கால மனைவியான ரோசி எந்திரிச்சு டயரை மாட்டிட்டு இருந்த எரிக் பக்கம் வந்து அவனை பார்த்துட்டு அப்படியே சாக்காயி நிக்கிறா. அப்படியே கேமரா ரோசிய பார்த்த மாதிரியே ஏதோ சுரங்கத்துக்குள்ள போயிட்டு வருது. எவன்டா இங்க சுரங்கத்தை கட்டினான்னு பார்த்தா அது எரிக் மண்டைக்குள்ள எவனோ போட்டு வச்ச ஓட்டைன்னு அப்புறமா தான் தெரியுது. அவன் மண்டைக்குள்ள இருந்தது எல்லாம் செதறி கார்ல ஒட்டி இருக்கு. அதை பார்த்துட்டு அதிர்ச்சி ஆகி கத்த முடியாம நிக்கிறா ரோசி. அப்ப அவ கையில ரத்தமா வடியுது. அந்த நேரம் டயரை புடிச்சிட்டேன்னு சந்தோஷமா வந்த ஜாக்கு என்னமோ தப்பா இருக்கேன்னு பார்க்க சாராவும் லிசியும் அங்க வந்துடுறாங்க. அதுவரை பொடரிய காட்டிட்டு இருந்த ரோசி திரும்பி இவங்க மூணு பேரையும் பார்த்துட்டு கையை நீட்டி ஊக்கு இருந்தா கொடுங்க, கண்ணுல குத்தி இருக்க முள்ள எடுக்கணும்னு கேட்க, ஆத்தா தாயி அது முள்ளு இல்லைன்னு இவங்க பார்த்துட்டு இருக்கும்போது இன்னொரு தோட்டா ஒண்ணு ரோசி மூஞ்சிலேயே பாஞ்சு ஸ்லீப்பிங் மோடுக்கு அனுப்பி விட்டுருது. இதை பார்த்த நாலு பேரும் பேயறிஞ்ச மாதிரி அசையாம நிக்கிறாங்க. கொஞ்சம் சுதாரிச்ச சாரா துப்பாக்கி குண்டு வந்த திசைக்கு எதிர்பக்கம் போய் எல்லாரையும் ஒளிய சொல்றா. ஜாக் சுதாரிச்சு காருக்கு பின்னாடி போறதுக்குள்ளேயே ஒரு குண்டு அவன் தோள்பட்டையிலேயே பாஞ்சிருது. அடுத்தடுத்து குண்டு இவங்களை நோக்கி வந்துட்டே இருக்கு. பிசடிக்க போன ஜெர்ரி ஒரு பெரிய மரக்கட்டைக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிறான். அங்கேயும் தோட்டா பாஞ்சுக்கிட்டே இருக்கு. இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம இவங்க முழிச்சுக்கிட்டு இருக்கும்போது காரை நோக்கி சுட்டுட்டே இருக்கான் அந்த ஸ்னைப்பரு. செத்து கார்ல சாஞ்சு உட்கார்ந்திருந்த எரிக்கு என்னடா செத்து விட மாட்ற, இர்ரா படுத்துக்கிறேன்னு அப்படியே மல்லாந்துருது எரிக் பாடி. கார் கண்ணாடியில தோட்டா போட்டு கண்ணாடி செதறி லிசி மேலேயே விழுகவும் அவன் பயந்துட்டு தரையில படுக்கிறான். காருக்கு அந்த பக்கம் முழிச்ச மாதிரியே செத்து கிடக்குற எரிக் அவளையே பாக்குற மாதிரி இருக்கவும் லிசி பயந்துட்டு காரை விட்டு விலகி போறா. அப்படி போனதும் அவ பக்கத்திலேயே ஒரு குண்டு வந்து பாயுது. உடனே சாரா லிசியை பிடிச்சு கார் பக்கம் இழுத்து அவளை காப்பாத்திடுறா. அதிர்ச்சியில இருந்து மீள முடியாம லிசி இருக்கா. லிசி மண்டையில இருந்து கார் கண்ணாடி குத்தி லைட்டா ரத்தம் வரதை தொட்டு பார்த்துட்டு என்னையும் சுட்டுட்டான்னு கதற ஆரம்பிச்சுடுறா லிசி. அட மூதேவி கத்தாத சின்ன காயந்தான்னு திட்டி சமாதானப்படுத்திடுறா சாரா. இங்க மரக்கட்டை பக்கம் இருந்த ஜெர்ரிக்கு பயத்துல வாயில பேதி போக ஆரம்பிக்குது. எரிக் பாடியில இருந்து வந்த ரத்தம் லிசி பக்கம் வடிஞ்சு வருது. அது கையில படவும் அட பழகி போச்சுறான்னு தரையில கைய தொடச்சிட்டு நார்மல் மோடுக்கு வந்துடுறா லிசி. இன்னொரு பக்கம் ஜாக் செத்து கிடக்குற ரோசிய பார்த்துட்டு கதறி கதறி அழுகுறான். அவனால அதை தாங்கிக்கிறே முடியல. அப்படியே நாலு பேரும் அழுது அழுது டயர்டாகி சோர்ந்து அமைதியாயிடுறாங்க. காருக்கிட்ட இருந்த மூணு பேரும் உட்காந்து பேசிட்டு இருக்க, அடே எனக்கும் கேக்குற மாதிரி பேசுங்கடா, இப்படி தனியா வந்து மாட்டிக்கிட்டேன்னு ஜெரி ஒரு பக்கம் கதறான். ஒழுங்கா அங்கேயே இரு, எந்திரிச்ச மண்டையை தெருக்கி விட்டுருவான்னு சாரா ஒரு தகவலை போடுறா. ஆமா ஓட தூக்கிட்டே திரியிற மாதிரி ஜாக்கு முதுகுல துப்பாக்கி குண்ட தூக்கிட்டு திரியவும் அவனால சும்மா ஒரு இடத்துல இருக்கவே முடியல.
இப்ப பாரு என்னோட ஜேம்ஸ் பாண்ட் வேலையன்னு அவனோட செல்லை எடுத்துட்டு எந்த பக்கம் இருந்து ஸ்னைப்பர் சுறான்னு பாக்கலாம்னு லிசிட்ட செல்பி ஸ்டிக்க வாங்கி அதுல செல்லை வச்சு வீடியோ ரெக்கார்ட் ஆன் பண்ணி அப்படியே ஸ்னைப்பர் பக்கம் நீட்டுனா டூமில். அப்புறம் என்ன மூவாயிரம் ரூபாய் செலவுதான், டிஸ்பிளே தான் மாத்தணும்னு நினைச்சிட்டு இருக்கும்போது காருக்கு அந்த பக்கம் கிடந்த ரெண்டு டெட் பாடியில இருந்தும் ரத்தம் ஆறா இவங்க பக்கம் வர ஆரம்பிக்குது. அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசிச்சு மூணு பேரும் ஒரு பிளான போடுறாங்க. சாராவோட டிஷர்ட்டை வச்சு மனுஷன் மாதிரி செட் பண்ணிட்டு ஸ்னைப்பரை அதை சுட வைக்கிறாங்க. அப்ப லிசி இன்னொரு பக்கம் இருந்து செல்லுல வீடியோ ரெக்கார்ட் பண்றா. அதை வச்சு ஸ்னைப்பர் மரத்துல இருந்தேன் சுறான்றத கண்டுபிடிக்கிறாங்க. யாரா அந்த டுமில் குப்பை வவ்வால்னு பார்த்தா மரத்தோட மரமா மரப்பள்ளி மாதிரியே இருக்க ஸ்னைப்பரோட கண்ணை லென்ஸ் வழியே காட்டுறாங்க. அவ கண்ணை பார்த்தாலே நல்லா தெரியுது, வீட்டுல பொண்டாட்டி கூட சண்டைன்னு சன்னியாசம் போகாம துப்பாக்கியை தூக்கிட்டு வந்து ரோட்ல போற வரவன் நல்லா சுட்டுக்கிட்டு திரியிறான் இந்த ஃபயரிங் பைத்தியம்னு. இப்ப அந்த சைக்கோ இருக்கிற இடம் உங்க நாலு பேருக்கு நல்லா தெரிஞ்சிருது. அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறாங்க. ஜாக்கு நான் தான் இந்த படத்தோட ஹீரோன்னு டைரக்டர் சொன்னாரு, சோ ஆக்ஷன் சீன் எல்லாம் நான் தான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு காருக்கு பின்னாடி இருந்த ஒரு தகர டப்பாவை எடுத்துட்டு வந்து அதோட மூடிய உடைச்சு எடுத்து கையில கவசம் மாதிரி டேப்பை வச்சு சுத்துறான் ஜாக்கு. டெட் பாடி பக்கத்துல ரொம்ப நேரம் இருக்க முடியாது, நான் காருக்குள்ள போய் ஹேண்ட் பிரேக் எடுத்து விடுறேன்னு சொல்லவும் அவங்களும் சரின்னு ஒத்துக்கிறாங்க. உடனே ஜாக் வேகமா காருக்குள்ள போய் கையில கட்டின தகரத்தை புல்லட் ப்ரூஃபா நினைச்சுக்கிட்டு கியர்ல கடந்த வண்டிய நியூட்ரல் பண்ண, இந்தாடா உன் புல்லட் ப்ரூஃபுக்கு ஒரு தோட்டான்னு ஸ்னைப்பரு ஜெட்டு வேகத்துல அதை அனுப்பி வைக்க அது தகரத்தை தகர்த்துட்டு சேஃபா ஜாக்கோட கைக்குள்ள ஸ்டே பண்ணிருது. பட்ட இடத்துலயே படுன்ற மாதிரி ஒரே கை பக்கமே இப்ப ரெண்டு குண்டும் பாஞ்சிருக்க ஜாக்குக்கு அவனோட அறிவை கண்டு அவனுக்கு ஆனந்த கண்ணீரா கொட்ட ஆரம்பிக்குது. கார் இப்ப நியூட்ரல்ல இருக்கவும் இறக்கத்துல உருள ஆரம்பிக்குது. லிசியும் சாராவும் காருக்கு அட்டை கொடுத்து பாக்குறாங்க. ஆனா நான் போறேன்னு எரிக் மண்டையிலே ஏறி இறங்கிட்டு என்னடா மண்டைக்குள்ள ஒண்ணுமே இல்ல சொரக்கா கூடு மாதிரி இருக்குதுன்னு புலம்பிட்டு மூணு பேரையும் ஸ்னைப்பர் பைத்தியத்திட்ட மாட்டி விட்டுட்டு இன்ஜின் ஸ்டார்ட் ஆகாமலேயே ஸ்பீட் எடுக்க ஆரம்பிக்குது காரு. ஏற்கனவே ரெண்டு ரெண்டு நாலு குண்டு இருக்குது, இன்னொன்னு தாங்காதுப்பான்னு மரண வழியிலையும் காரு இருக்க பக்கம் ஓடியாந்துடுறான் ஜாக்கு. ஸ்னைப்பர் தொடர்ந்து காரை சுட்டுட்டே இருக்கவும் அந்த அதிர்ச்சியில லிசி காரை விட்டு தனியா போய் விழுந்துடுறா. இன்னொரு பக்கம் மரக்கட்டைக்கு சக்கரை இருந்தா நாமளும் நகட்டிட்டே போயிருக்கலாமேன்னு ஜெர்ரி தவிக்க சாராவும் ஜாக்கும் தவந்து புரண்டு கார் பின்னாடியே ஓட சரி ஹெல்ப் பண்ணுவோம்னு ஸ்னைப்பரு ஒரு கார் டயரை சுட்டு காரை மூவ் ஆகாம பண்ணிடுறான். அப்படியே காரு மூவ் ஆகாம நின்றுது. உடனே சாரா தனியா இருந்த லிசிய கார்ட்ட வர சொல்லி ஓடியா ஓடியான்னு சொல்லவன் நம்மளைத்தான் ஓட சொல்றான்னு நினைச்சிட்டு ஜெர்ரி மரக்கட்டையில இருந்து எந்திரிச்சு ஓட சைக்கோ அவன் கால்லயே ஒரு குண்டை இறக்கிடுறான். அந்த கேப்ல லிசி கார்ட்ட ஓடிடுறா. ஆனா ஜெர்ரி தொக்கா மாட்டிக்கிறான். ஒரு குண்டு காயத்தோட எந்திரிச்சு ஓட ஜெர்ரி ட்ரை பண்ண இன்னொரு கால்லயும் பொத்தல போட்டு விட்டுறான் சைக்கோ.
காருக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்க மூணு பேராலையும் ஜெர்ரிய சுடுறத பார்த்து சாக்காகத்தே முடியுதே தவிர அவனுக்கு எந்த ஹெல்ப்பும் பண்ண முடியல. ரெண்டு குண்டு அடிபட்டும் ஜெர்ரி மூவ் பண்ணவும் அவனை சுத்தி குண்டு மலையை தெறிக்க வைக்கிறான் அந்த சைக்கோ. கால்ல போற ரத்த பக்கம் நிப்பாட்டா இடுப்புல இருந்து பெல்ட்டை கழட்டி காலுல டைட் பண்ணிட்டு அப்படியே மயங்கிடுறான் ஜெர்ரி. இந்த பக்கம் புல்லட் ப்ரூஃப் பயன்படுத்தின ஜெர்ரியோட கையில நல்ல குழிய தோண்டி விட்டுருது தோட்டா. சாரா ஒரு சுத்தியல் முனையில லைட்டரை வச்சு ஹீட் பண்ணி கையில காயம்பட்ட இடத்துல வச்சு ரத்த பக்கம் நிப்பாட்ட ட்ரை பண்றா. ஜாக்கு வலி தாங்க முடியாம கத்துற சத்தத்தை கேட்டு வைக்க போற மண்டையன் சுடுறதுக்கு கொஞ்ச நேரம் இன்டர்வல் விட்டுட்டான். இப்ப மூணு பேரும் கொஞ்சம் சேஃபா கார்ட்ட இருக்க ஜெர்ரி மட்டும் தனியா பொட்டல்ல கொஞ்ச நேரத்துக்கு சுடாதரான்னு மயக்கத்தை கண்டினியூ பண்ணிட்டு இருக்கான். அப்ப சாரா சும்மா இருக்காம ஒரு வாட்டர் கேனை ஜெர்ரிட்ட தூக்கி போட்டு இந்த தண்ணியை குடின்னு தூங்குனவனை கிளப்பி விட்டு ஸ்னைப்பர்கிட்ட மாட்டி விட்டுறா. ஜெர்ரியும் படுத்த மாதிரியே கையை நீட்டி தெரியாம கேனை எடுத்தவன் தண்ணியை குடிக்க மண்டையை தூக்க எந்திரிச்சிட்டியா இந்த ஒண்ணுன்னு கையோட சேர்த்து வாட்டர் கேன்லயும் ஒரு ஓட்டையை போட்டு விட்டுறான் அந்த காஞ்ச குப்பை கண்ணாயிரம். ஜெர்ரிய தண்ணியை குடிக்க விடாம பண்ணிட்டு இந்த சைக்கோ சைத்தான் கேப்ப ரொட்டியை தின்னுட்டு தண்ணியை குடிச்சு லஞ்சம் முடிச்சிட்டு இருக்கான். அதே நேரம் எங்களுக்கு இது லஞ்ச் டைம்னு மூணு காக்கா செத்து கிடக்குற ரோசி மேல உட்காந்து மூளை உனக்கு கண்ணு எனக்குன்னு சாப்பிட ஸ்டார்ட் பண்ணும்போது அதுகளை சாப்பிட விடாம ஒரு கல்லை விட்டு எரிஞ்சு விரட்டி விட்டுறான் ஜாக்கு. அதோட மனசு வெறுத்து போன ஜாக்கு காரை விட்டு வெளியில வந்து என்னை சுட்டா சுட்டுக்கடான்ட்டு நேரா ரோசிட்ட போய் அவன் மூஞ்சிய ஒரு துணியை வச்சு மூடிட்டு இனி காக்கா வராதுன்னு பக்கத்திலேயே சிட்டிங்க போட்டுறான். இன்னொரு பக்கம் மயக்கம் தெளிஞ்சு ஜெர்ரி தவந்து தப்பிக்க பார்க்க ரத்த வாடைக்கு ஓனாய் ஒண்ணு மோப்பம் முடிச்சுட்டு ஜெர்ரிட்டு வருது. அப்படியே தவந்து தவந்து புதர் பக்கம் வந்துரு தலைவா, சேஃபான இடம் இருக்குன்னு ஜெர்ரி காதுல ஓனாய் ஒரு தகவலை போடுது. அதை கேட்ட ஜெர்ரி அம்புடு தூரம்னா வர முடியாது, நான் இங்கேயே சாகுறேன்னு ஓனாய் காலடியிலேயே உயிரை விட்டுறான் ஜெர்ரி. இறையே கிடைக்காது, கிடைச்சா இப்படித்தான் மொத்தமா கிடைக்கும்னு கார்ட்ட இருக்க மத்தவங்களையும் பாக்குது ஓனாய். அந்த நேரம் பார்த்து இன்னொரு கார் ஒண்ணு அந்த ரோட்ல வர்றத ஜாக் பார்த்துட்டு நடு ரோட்ல நின்னுட்டு வராதீங்கடா போங்கடான்னு கைய காட்ட இத கவனிச்ச மரத்துல இருந்த அந்த மரப்பள்ளி ஜாக் பக்கத்திலேயே ஒரு குண்டை சுட்டு சிக்னலை போட்டா சின்ன பின்னமாயிருவேன்னு கந்தலாய் போய் நிக்கிற ஜாக்க மிரட்ட ட்ரை பண்றான். சைக்கோ சுட்ட சத்தத்தை கேட்டுட்டு உங்க கறிய வேணாம்டான்னு காட்டுக்குள்ளேயே ஓடிடுது அந்த ஓனாய். ஜாக் பக்கத்திலேயே சைக்கோ சுட்டுட்டே இருக்கவன் கொஞ்சம் இருடா என் ஆள் பக்கத்துல போய் உட்காந்துக்கிறேன் இப்ப சுடுறான்னு ரோசி பக்கத்துல உட்காரா ஒரு குண்ட ஜாக் நெஞ்சிலேயே இறக்கி நீங்க குறிச்ச தேதியில சொர்க்கத்துல கல்யாணத்தை வச்சுக்கங்கடான்னு அனுப்பி விட்டுறான் அந்த சைக்கோ. அப்படியே அந்த பக்கம் புதுசா இங்க வர கார ஒரு பொண்ணு ஓட்டிட்டு வருது. பக்கத்துல அவங்க அப்பா தூங்கிட்டு வர திடீர்னு அந்த கார்ல ஒரு குண்டை பாய்ச்சிடுறேன் சைக்கோ. வண்டியை ஓட்டிட்டு வந்த அந்த பொண்ணோட கையில குண்டு பட்டு விரல் தனியா தொங்க ஆரம்பிக்குது. அந்த பொண்ணோட கையில இருந்து தெரிச்ச ரத்தம் பின் சீட்ல தூங்கிட்டு இருந்த அந்த பொண்ணோட தங்கச்சி மேலையும் படவும் அது அப்படியே பதறி எந்திரிச்சிருது. அந்த காரை அதுக்கு மேல கண்ட்ரோல் பண்ண முடியாம ரோட்ல நின்ற ஜாக்கோட கார்லயே மோதி இந்த காரு அப்படியே பறந்து ரோட்ல செத்து கிடந்த மூணு டெட் பாடி மேலையும் விழுந்து தலை தனியா துண்டம் தனியா பிரிச்சு விட்டுருது.
கார் சம்மர் சாட் அடிக்கும் போது கார் பின் சீட்ல இருந்த அந்த சின்ன பாப்பா தனியா போய் விழுந்துருது. காரை ஓட்டிட்டு வந்த பொண்ணு என் தங்கச்சியை காணமேனு காரை விட்டு வெளியே வர ஸ்னைப்பரு தொடர்ச்சியா அந்த பொண்ணை சுட்டு அநியாயமா கொன்றான். அடுத்தது அந்த கார்ல வந்த அந்த பொண்ணோட அப்பா காரை விட்டு வெளியே வந்து பெரிய பொண்ணை பார்த்து அழுதுட்டு கார் பக்கமா இழுத்துட்டு போயிட்டு சின்ன பொண்ணை தேடுறாரு. அந்த நேரம் சாரா அவர்கிட்ட நைன் டபுள் ஒனுக்கு கால் பண்ணியான்னு கத்தி சொல்லவும் அவரும் புரிஞ்சுக்கிட்டு போலீஸ வர வைக்க நைன் டபுள் ஒனுக்கு கால் பண்றாரு. அந்த நேரம் அந்த ஸ்னைப்பரு காரோட பெட்ரோல் டேங்க்லயே சுட்டு பெட்ரோலை சிந்த விடுறான். உடனே லிசி அவரை எச்சரிக்கை ட்ரை பண்றா. சாரா லிசியோட வாயை மூடி கொஞ்ச நேரம் சும்மா இருடி, அவர் போலீஸ் கால் பண்றாரு, அதை கெடுத்து விட்டுறாதுன்னு சொல்றா. ஸ்னைப்பர் தொடர்ச்சியா அந்த காரை சுட்டு வெடிக்க வச்சிடுறான். அதுல அவர் மேல நெருப்பு பிடிச்சி எரிய ஆரம்பிக்குது. அப்ப அவர் சாரா பக்கம் நடந்து வந்து நைன் டபுள் ஒனுக்கு தகவலை சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு எரிஞ்சு கறிக்கட்டையா மாறுகிறாரு. அந்த நேரம் பார்த்து அந்த கார்ல வந்த சின்ன பொண்ணு மயக்கம் தெளிஞ்சு எந்திரிக்க ரொம்ப கஷ்டப்படுத்தாம ஒரே குண்டுல சாகடிச்சிடுறான் இந்த டேஸ் மெண்டல் சைக்கோ. என்னடா இங்க நடக்குதுன்னு புரியாம மிரண்டு அரண்டு போய் சாராவும் லிசியும் கார் பக்கத்திலேயே ஒளிஞ்சுக்கிறாங்க. அப்படியே இருட்ட ஆரம்பிக்குது. அந்த இருட்டுலயும் நொல்ல கண்ணை உருட்டிட்டு லென்ஸ் வழியா எதுவும் உருப்படி தருமான்னு பார்த்துட்டே இருக்கான் அந்த மெண்டல் சைக்கோ. அப்ப லிசி கத்தி வச்சு அந்த காரோட டயரை கொஞ்சம் கொஞ்சமா கிழிச்சு எடுக்க ஆரம்பிக்கிறா. அப்படியே அந்த காரோட சீட்டை சாராவும் லிசியும் சேர்ந்து கிழிச்சு உள்ள இருக்க பஞ்சோட சேர்த்து இந்த கிழிஞ்ச டயரையும் வச்சு அதுல கொஞ்சம் ஆயில ஊத்தி தீய வச்சு விட்டுறாங்க. கார் எரிஞ்சு புகையா வரவும் சைக்கோ மண்டையனுக்கு ஒண்ணுமே கண்ணுக்கு தெரியாம இருக்கவும் கடுப்புல சும்மா காரை பார்த்து சுட்டுட்டே இருக்கான். அந்த நேரம் மதியம் பண்ண போனுக்கு குயிக் ரெஸ்பான்ஸ்னு அந்த இருட்டுல ஒரே ஒரு போலீஸ் வண்டி வருது, வழியை விடுங்கன்னு எரிஞ்சிட்டு இருக்க காரை நோக்கி நாலு பேர் கொண்ட ஒரு போலீஸ் டீம் வராங்க. வந்தவங்க கொஞ்சம் தூரத்துக்கு முன்னாடியே வண்டியை நிப்பாட்டிட்டு சம்பவம் கொஞ்சம் பெருசா தெரியுதே, இன்னும் நாலு வண்டியை அனுப்பி விடுங்கன்னு போன்ல ஹெட் ஆபீஸுக்கு வண்டியை ஓட்டிட்டு வந்த போலீஸ் தகவல் சொல்லிட்டு இருக்கும்போது அவர் வாயிலேயே ஒரு தோட்டா வந்து பாஞ்சு வாய் கிழிஞ்சு அப்படியே செத்து காருக்குள்ளேயே ஸ்டேரிங்ல விழுந்துடுறாரு. செத்தவரோட காலு ஆக்சிலேட்டர் மேல படவும் கார் வேகமா மூவ் ஆக போலீஸ்கார் மேல இருந்த ரெண்டு போலீஸ்காரங்க பேலன்ஸ் கிடைக்காம ஒருத்தர் மட்டும் ரோட்லயே விழுந்துடுறாரு. கீழே விழுந்த போலீஸ் வேகமா எந்திரிச்சு சைக்கோவை எய்ம் பண்ண நீ ரொம்ப லேட்டு சாருன்னு அவர் மண்டையிலேயே ஒரு குண்டை இறக்கிறான் இந்த சைக்கோ. இதாண்டா சான்ஸ்னு சாரா புகைக்குள்ள ஓடி தப்பிக்க பார்க்க காத்தடிச்சு புகையை கலைச்சு விட்டுருது. ஆத்தாடி புகையை காணாமே, சரி மரத்து பக்கம் ஓடி தப்பிக்கலாம்னு சாராவோட பின் மண்டையிலேயே புல்லட் வந்து பாஞ்சு சாராக்கு சாரி சொல்லிருது. அதே நேரம் இன்னொரு பக்கம் போலீஸ் வண்டிய டெட் பாடி ஆக்சிலேட்டர் மிதிக்க இன்னொரு போலீஸ் ஸ்டேரிங்க பிடிக்க வண்டி மேல ஒருத்தர் பாதையை சொல்லன்னு அந்த காரு ஆக்சிடென்ட் ஆன காரு பக்கம் வந்து சேருது. உடனே லிசி வேகமா போலீஸ் காருக்கு ஓடிடுறா. இப்ப உயிரோட இருக்க ரெண்டு போலீஸும் சைக்கோ கூட துப்பாக்கி சண்டைக்கு தயாராகிறாங்க. ஒருத்தர் வண்டிக்கு மேலையும் இன்னொருத்தர் வண்டிக்கு கீழே இருந்துட்டு குண்டு காலி ஆகுற வர சைக்கோ இருந்த மரத்தை சுடு சுடுன்னு சுட அந்த வைக்கப்போர் மண்டையன் சிம்பிளா குனிஞ்சிட்டு மொத்த புல்லட்ல இருந்து தப்பிச்சிடுறான். இப்ப சைக்கோ இது என்னோட டர்ன்னு வண்டி மேல இருந்து சுட்டுட்டு இருந்த போலீஸுக்கு ரெண்டு தோட்டாவை பதக்கமா நெஞ்சில குத்தி விட்டுறான். அதை பார்த்து கடுப்பான இன்னொரு போலீஸ் பெரிய துப்பாக்கியை தூக்கிட்டு நெஞ்ச நிமித்திட்டு மார்ச்சிங் கிளம்ப அவருக்கும் ஒரு பதக்கத்தை குத்தி விட்டுறான் இந்த சைக்கோ. இதுக்கு மேல பொறுக்க முடியாதுடான்னு அந்த போலீஸ் வண்டி எடுத்துட்டு லிசி ஸ்னைப்பர் இருந்த மரத்தை நோக்கி ஆக்ரோஷமா வண்டியை ஓட்டிட்டு போக ஸ்னைப்பர் அந்த காரை நோக்கி சுட்டுட்டே இருக்கான். ஒரு தோட்டா லிசியோட சோல்டர்ல பாஞ்சிருது. என்ன ஆனாலும் உன்னை விட மாட்டேன்டான்னு ஸ்னைப்பர் இருந்த மரத்திலேயே வேகமா லிசி காரை முட்டவும் அந்த சைக்கோ மரத்துல இருந்து கீழே இடுப்புல கட்டின கயிறோட தொங்க ஆரம்பிக்கிறான். லிசியும் காரை விட்டு வெளியே வந்து கீழே கிடக்குற ஸ்னைப்பரோட துப்பாக்கிய தவந்து போய் எடுக்க போறா. அப்ப அந்த சைக்கோ சைத்தான் கயிறை கட் பண்ணிட்டு அந்த கார் மேலேயே விழுகிறான். லிசியும் அப்ப சைக்கோவோட துப்பாக்கியை எடுத்துடுறா. சைக்கோ முகத்துல இருக்க மாஸ்க கழட்டிட்டு ஒரு கத்தியை மட்டும் எடுத்துட்டு லிசிட்ட வரேன். அவன் கிட்ட வரவும் லிசி எப்படியோ கஷ்டப்பட்டு சைக்கோவை சுட ஆரம்பிக்கிறா. வயிற்றுல ஒண்ணு, காலுல ஒண்ணு, நெஞ்சில ரெண்டுன்னு சுட்டு சைக்கோவை படுக்க போட்டுறா. அப்படியே கிட்ட போய் சைக்கோவோட மூஞ்சிலேயே சுடலான்னு பார்த்தா துப்பாக்கியில தோட்டா சிக்கிருது. துப்பாக்கி சுடலைன்னா என்னடான்னு துப்பாக்கியை திருப்பி பிடிச்சிட்டு சைக்கோ மூஞ்சிலேயே அடிய போட்டு தலை இருந்ததுக்கான அடையாளமே இருக்கக்கூடாதுன்னு அடின்ற பேர்ல இடியை இறக்கி சைக்கோவை சைத்தான் வாசலுக்கே அனுப்பிடுறா லிசி. அப்படியே லிசி அந்த துப்பாக்கியை பாக்குறா. கொண்டவங்களை கணக்கு வைக்க அந்த துப்பாக்கியில கோடை போட்டு வச்சிருக்கேன் அந்த சைக்கோ. அதை பார்த்ததுமே வெறியாக்கி நஞ்சு போன மூஞ்சியில இன்னொரு அடியை போட லிசி ட்ரை பண்ண துப்பாக்கியில சிக்கிட்டு இருந்த தோட்டா இப்ப சுடுறேன் பாருன்னு லிசி சங்கிலியே பாய்ச்சல போட்டுருது. சரி சைக்கோ நாயை கொன்னுட்டோமேனு அவ மரணத்தை ஏத்துக்கிட்டு அடுத்த டூரு எங்க போலாம்னு ஃப்ரெண்ட்ஸ்ட கேட்க சொர்க்கத்துக்கு கிளம்பிடுறா லிசி. அப்படியே மறுபடியும் படம் பேரை போட்டு மொத்தமா முடிச்சு விட்டுறாங்க. படம் பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விடுங்க. மீண்டும் சந்திப்போம் அடுத்த பயணத்தில். இவன் உங்கள் யாரோ.